மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மோசே மாதிரி ஒரு மனுஷன் இல்லை. ஏன்னா ஆண்டவரோடு ரொம்ப நெருக்கமாக இருந்தவன். அவனை மாதிரி ஒருத்தர் வந்து தீர்க்கதரிசி இல்லை. ஆண்டவரை முகமுகமாக பார்த்த ஒரு மனிதன், நேரடியாக ஒரு சிநேகிதனை போல பேசுகிற ஒரு மனிதன் மோசையா இருந்தாலும் அவனுடைய கோபத்தை ஆண்டவர் வந்து அவன் தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படியாம கோபப்பட்டு கண்மலையோடு பேச சொன்னார். ஆனால் அவனுடைய கோபத்தினாலே கண்மலையை கோலினால் ஓங்கி அடித்து விட்டான். ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனான். சிநேகிதன் தானே அப்படின்னு கர்த்தர் மோசேயை விட்டுறல. அது நிமித்தமாக அவனை கானானுக்குள்ளே பிரவேசிக்க முடியாமல் அவனை ஒரு உயர்ந்த மலையின் மேலே, நேபோ மலையின் மேலே அவனை உயரமாய் கொண்டு போய் நீ பார்த்துக்கொள், ஆனால் நீ அதில் பிரவேசிக்க முடியாது என்று கானானுக்குள்ளேயே போக முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. அப்படின்னா யாராக இருந்தாலும் சரி, ஒரு போதகராக இருந்தாலும் சரி, விசுவாசியாக இருந்தாலும் சரி, பாவம் செய்தால், அறிந்து பாவம் செய்தால் அதற்கு கட்டாயம் சிக்ஷையும் தண்டனையும் உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது.